பிரதமரும் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சருமான தினேஷ் குணவர்தன வடக்கு மாகாணத்தின் யாழ், கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இன்று விஜயம் செய்கிறார். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம், சுன்னாகத்தில் நிர்மாணிக்கப்பட்ட புதிய தபால் நிலைய கட்டிட திறப்பு விழா, கடற்தொழிலாளர் குடும்பங்களுக்கு மீன்பிடி சாதனங்கள் மற்றும் உலர் உணவு விநியோக நிகழ்வு, தற்காலிக அடிப்படையில் நியமனம் செய்யப்பட்ட அரசு ஊழியர் குழுவுக்கு நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வுகளில் பிரதமர் தினேஷ் குணவர்தன பங்கேற்க உள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள புதிய வர்த்தக சேவை நிலைய திறப்பு விழா, கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதமர் பங்கேற்பார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் அபிவிருத்தி குழுவின் தலைவர் என்ற வகையில் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா விடுத்த அழைப்புக்கமைய பிரதமர் தினேஷ் குணவர்தன விஜயம் திட்டமிடப்பட்டுள்ளது. mullaithivu kokkuthoduvai மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் ஏழாவது நாளான நேற்று 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் தகடு ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இரண்டு கட்டங்களிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எச்சங்களுக்கு மேலதிகமாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது 7 மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அதிலிருந்து 3 உடலங்கள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. mullaithivu kokkuthoduvai மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் ஏழாம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் நேற்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டது. mullaithivu நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ உள்ளிட்ட குழுவினர், mullaithivu மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட தரப்பினர் பங்கு பெற்றதுடன் இந்த ஏழாம் நாள் அகழ்வாய்வுகள் இடம்பெற்றன. 3 நாளாக தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான அலுவலகத்தின் மனித உரிமைகள் அலுவலர் செல்வின் அகிலன் அவர்கள் அகழ்வு பணிகளை கண்காணிக்கிறார். குறித்த அகழ்வு பணியின் போது 7 மனித உடலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 3 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே எடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரை மொத்தமாக 43 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. mullaithivu மாவட்ட சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ ஏழாம் நாள் அகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு அடையாளப்படுத்தப்பட்டுள்ள 7 மனித எலும்புக்கூடுகள் தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நேற்று 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அவ்வெலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து பற்கள் பிரித்தெடுக்கப்பட்டு DNA பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வெலும்புக்கூட்டு தொகுதிகளில் இருந்து தபிப்பு என்ற இலக்க தகடு 3035 என்ற இலக்கமுடைய தகடு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சின்னங்களும் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் ஏழாம் தினமாக மூன்றாம் கட்ட kokkuthoduvai மனித புதைகுழி அகழ்வு பணியானது நடைபெற்றது. இதன் பொழுது 7 மனித கூட்டு எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் 3 முற்றாக எடுக்கப்பட்டன. மேலும் எலும்புக்கூட்டு தொகுதிகளிலிருந்து பற்களானது பிரித்தெடுக்கப்பட்டு DNA பரிசோதனைக்காக சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்பட்ட 7 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 3 எடுக்கப்பட்டுள்ளன.
இவ்வளவு காலம் எடுக்கப்பட்ட கூட்டுத்தொகுதி மற்றும் தடய பொருட்களின் அடிப்படையில் இந்த உடல்கள் சித்திரவதைக்கு பின்னர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் தடயங்கள் ஏதாவது தென்படுகின்றதா?
இதுவரை காலமும் எடுக்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியில் அவ்வாறான தடயங்கள் எதுவும் காணப்படவில்லை. நாங்கள் மேலும் இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளானது பாதுகாக்க வைக்கப்பட்டுள்ளன. அவைகள் ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுதுதான் அது சம்பந்தமான விடயம் பற்றி என்னால் கூற முடியும்.
சில பெண்களுடைய என சந்தேகிக்கப்படும் பெண்களுடைய உள்ளாடைகளுடன் இருக்கின்ற உடலங்கள் சில கீழாடைகள் மற்றும் மேலாடைகள் இன்றி சில உடல்கள் எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அது எவ்வாறு நிகழ்ந்திருக்கும் என நம்புகின்றீர்கள்?
முக்கியமாக இந்த மனித புதைகுழியில் புதைக்கப்பட்ட உடலங்கள் எவ்வித சமயசார முறைகளுமின்றி போரில் கொல்லப்பட்டவர்களை அடக்கம் செய்யப்பட்டதாகவே காணப்படுகின்றன. இங்கு போரில் கொல்லப்பட்டவர்களை கொன்றிருந்து வீசும் பொழுது அவர்களின் மேலாடைகள் அல்லது கீழாடைகள் அகன்றிருக்கலாம். தற்பொழுது அகழ்வு பணியானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. அகழ்வு பணி முடிவடைந்து எலும்பு கூட்டு தொகுதிகள் முற்றாக ஆராய்வுக்கு உட்படுத்தப்படும் பொழுதுதான் இது பற்றி மேலும் கருத்து தெரிவிக்க முடியும்.
இன்றைக்கு
இன்று இலக்கத்தகடு ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சன்னங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன.
இலக்கத்தகடின் நம்பர் கூறக்கூடிய மாதிரி.
இலக்கத்தகடானது தானா வீணா பூனா ஓனா 30 35 என்று அடையாளமிடப்பட்டுள்ளது.
சீனாவின் உதவி திட்டங்கள் கடற்தொழிலாளர்களின் மனநிலையை அறியாது முன்னெடுக்கப்படுகின்றதாகவும் மக்களுக்கேற்ற திட்டங்களை கருத்தறிந்து முன்னெடுக்குமாறு யாழ் சுழிபுரம் திருவடிநிலை கங்காதேவி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் செல்லன் தெய்வேந்திரம் கோரிக்கை விடுத்துள்ளார். திருவடிநிலை பகுதியில் அமைந்துள்ள கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்த சீனா கடல் அட்டையை பண்ணி என்று சொல்கிறது எமது கடற்பிரதேசத்திலே அது செயல்படுத்த இயலாது. ஏனென்று சொன்னால் எமது கடற்பகுதி வந்து நீரோட்டங்கள், காற்று இப்படியான அனர்த்தங்கள் திடீர் திடீரென்று வர்ற நேரங்களில் அதுகளையெல்லாம் அடித்து சென்று விடும். இது வந்து நீரோடாத ஒரு பரப்பு கடல்ன்னு சொல்ல போனால் உங்களால் இந்த நீரோடாத ஓட கடல்கள் இருக்குது. அப்படியான இதுகளில் தான் இந்த அட்டை பண்ணைகள் இதுகளை செய்யலாம் ஒழிய எமது கடற்பரப்பில் இப்படியான இதுகளை செய்ய இயலாது. என்னென்னா அது செய்து பார்த்தா தான் விளங்கும். தொடர்ந்து இருந்துட்டு திடீரெண்டவரும் இந்த அனத்தவங்களை வந்தால் ரொம்ப சேதப்படுத்தி போட்டு ஒன்றும் இல்லாமல் கொண்டு போடும். கரை ஓரங்களில் இந்த பாட்டை இதுகள்ன்றது உற்பத்தி செய்ய முடியாத ஒரு விஷயம். அதுகளை இங்கே செய்கிறதுக்கு எந்த விதமான சாத்தியம் இல்லை. அதுக்குன்னு சொன்னால் நீர் ஓடாத கடற்பரப்புகள் அப்படின்னு சொன்னால் பொன்னால் அப்படி அந்த ஓட இப்படியான கடற்பரப்புகள் உங்களை பொன்னால் காக்கதி அப்படியான கடற்பரப்புகளுக்கு தான் இந்த இதுகளை செய்யலாம். எமது கடற்பரப்பில் வந்து இந்த அட்டை வளர்ப்பு அதுகளை ஒன்றும் செய்ய இயலாது. இது உரிய ஆட்கள் இதை தெரிஞ்சு கொள்ளணும். அதிகாரி மாதிரி இருந்தால் நான் இருந்தாலும் இங்கே உள்ள கடத்த என்ன விஷயத்தையும் தொழிலாளியோட கலந்து ஆலோசிக்கணும், என்ன செய்யலாமென்று. செய்ய முடியாத ஒன்றை கொண்டு வந்து செய்து போட்டு கஷ்டப்படுறதை விட நல்லா தெரிஞ்சு கொண்டு செய்கிறது ரொம்ப நல்ல. ஆனால் எமது பிரதேசத்தில் இந்த இப்படியான செயல்பாடுகள் முக்கியமாக செய்யலான்றதை நான் உறுதியாக கூற விரும்புகிறேன்.
இப்போ கடலட்டை பண்ண வாரத்துக்கான சந்தர்ப்பம் யாராவது முன்னெடுக்கணுமா உங்களோட இடத்துல?
அப்படி முன்னெடுப்பதாக எனக்கு தெரியலை. ஆனால் பேசிக்கினேன் இப்படி இந்தியாவில் கடல் அட்டை பணியாளர்கள் அதில் போடலாம்னு கதைகள் உருவாகுது. ஆனால் அப்படி ஒன்றும் செய்யலாது. இங்கே அதை செய்கிறதா இருந்தாலும் செய்யலான்றதை தான் நான் உறுதியாக கூற முடியும்.
என்னென்னு கேட்டால், முந்தின நாளுகளில் என்னுடைய தொழில்கள் வந்து சரியான சேதத்துக்குள்ளாயின. இழுவ மடியால், இந்திய இழுவ படகுகளால் அதிகமாக இங்கே பெறுமதியான தொழில்கள் சேதமாக்கப்பட்டது. அதை வந்து இதுவரைக்கும் எந்த ஒரு கொடுப்பனவும் அது செய்யப்படவில்லை. அது மாத்திரமில்லை, இன்று வரைக்கும் அதில் அது படகுகள் எல்லா தொழில்களையும் இழுத்து சேதமாகி கொண்டு தான் இருக்குது. இதால் நாங்கள் தொழில் செய்ய முடியாத காரணத்தால் திண்டாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் திரும்பவும் திரும்பவும் வட்டிக்கு பணங்களை எடுத்து எடுத்து தொழில்களை செய்து கொண்டு வந்தால் இந்த வட்டி எங்களை மேற்கொண்டு வந்து எங்களை என்ன தள்ளி எடுக்க விடாமல் செய்கிறதான் இந்த தொழிலாளிகள், இந்த இந்தியன் இழுவ படகு. நாங்கள் இப்படியே திரும்ப திரும்ப தொழிலை போட்டு கொண்டிருந்தாலும் திரும்ப திரும்ப அதை செய்து கொண்டிருந்தால் இதை யாரும் தடுத்து நிறுத்துறதாகவும் இல்லை. இப்படியே எங்கண்டு தான் சேதப்படுத்தி கொண்டு இருக்குது. இப்படியே தொடர்ந்தும் அது வந்து கொண்டிருக்குது. இதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் இருந்து கொண்டிருக்குது. அதுக்கு ஒரு முடிவு செய்ய வேணுமென்று நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.